அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருப்போமானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் அப்படி என்பது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சடங்காச்சாரமானது ஒன்று அல்ல. கிறிஸ்தவம் என்பது ஒரு மாற்று மதம் அல்ல. நாம் வந்து ஒரு ஆல்டர்னேட் ரிலீஜியனுக்குள்ளே இல்லை. நாங்கள் இது வரைக்கும் வேறு மதத்தில் இருந்தோம், இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், அதனால் நாங்கள்லாம் கிறிஸ்தவங்களாயிட்டோம், சர்ச்சுக்கு போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. அல்லது கிறிஸ்தவத்தில் இருக்கிறவர்களே இந்த சபை என்பது ஒரு ரிலீஜியஸ் சைட், அதாவது ஒரு மத சம்பிரதாய இடம், நான் இங்கே போய் வார வாரம் போகணும், ஏதாவது விசேஷத்த நாளுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லுகிற இடமும் அல்ல. அப்படி ஒருவேளை நீங்கள் நினைத்திருந்தால் உங்களுடைய நினைப்பு தவறு. கிறிஸ்தவம் அல்லது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது வேறொரு வாழ்க்கைக்கான அழைப்பு. அந்த அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தான் நம்ம அழைக்கப்பட்டோம். அந்த பழைய வாழ்க்கையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புது பேரில் வாழ்கிறோம்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஞானஸ்நானம் எடுத்து பேர் மாற்றியாச்சு, நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு வர தொடங்கிட்டோம், இயேசுவை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட்டீர்கள் என்றால் இல்லை. அப்படி பைபிள் சொல்லலை. அப்படி ஒரு கிறிஸ்தவங்க பைபிளில் இல்லவே இல்லை. இங்கே எங்கே நாம் மிஸ்டேக் பண்ணுகிறோம், எங்கே நாம் சில காரியங்களை தவற விடுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஞானஸ்நானம் என்பது அங்கிருந்தே ஆரம்பிக்குது. இந்த மிஸ்டேக் அங்கிருந்தே ஆரம்பிக்கிறது. ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்தவத்தினுடைய ஒரு சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது. அதாவது நீங்கள் கிறிஸ்டின் ஆயிட்டீங்கன்னா ஞானஸ்நானம் கண்டிப்பாக எடுக்கணும், எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் கிறிஸ்டின் அப்படிங்கிறதான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் உண்மையிலேயே ஞானஸ்நானத்தினுடைய சாயல்னு ஒன்று சொல்கிறார். இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோட கூட நாம் என்ன செய்யப்பட்டோம், அடக்கம் பண்ணப்பட்டோம் அப்படின்னு இருக்குது. அப்போ ஞானஸ்நானம் என்பது எதற்கான ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா சொன்னால், பழைய லைஃப் ஸ்டைல் மொத்தம் முடிஞ்சு நீங்கள் தண்ணிக்குள்ளே போய் பழைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் முடிஞ்சுட்டு தண்ணிக்கு வெளியே வரும்போது புது லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வரீங்க, புது வாழ்க்கைக்குள்ளே வரீங்க. இப்போ கிறிஸ்து எப்படி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த உயிர்த்தெழுதல் என்பது ஏதோ அதே இயேசு திருப்பி உயிர்த்தெழுந்தார் அப்படின்னா இயேசு மாம்சத்திலே இருந்திருக்கிறான், உயிர்த்தெழ வேண்டிய அவசியம் இல்லை. அதே இயேசு தான் இப்போ திரும்பி வராரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உயிர்த்தெழ வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அவங்க ஜெபம் பண்ணும் போது அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியாது. உயிர்த்தெழுதலின் வல்லமைன்னு சொன்னாங்க, கவனிச்சிங்களா யாராவது? இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் போது இருந்த வல்லமை வேறு, உயிர்த்தெழுதலின் வல்லமை வேறு. இப்போ புரியுதா உங்களுக்கு? இயேசு உயிரோடு இருக்கும் போது வல்லமையாக கிரியை செய்தார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். குருடர்கள் பார்வை அடைகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், மரித்தோர் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். இது எல்லாமே இயேசு உயிரோடு இருக்கும் போது செஞ்சது. அதை அவர் உயிரோடு இருக்கும்போதே செஞ்சிட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் செய்த பல விஷயங்களை பழைய ஏற்பாட்டிலேயே செஞ்சிட்டாங்க.
புரியுதா உங்களுக்கு? குஷ்டரோகி சுகமாயிட்டார், நாகமான் என்ன ஆயிட்டாரு? சுகமாயிட்டாரு. மரித்த ஒரு பையனை உயிரோடு கூட எலியா எழுப்பிட்டார், எலிசா எழுப்பிட்டார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆகாரம் குறைவா இருக்கும் போது அவங்க ஆகாரத்தை என்ன செஞ்சிட்டாங்க? இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பழைய மழை பெய்யாதபடிக்கு தடுத்து நிறுத்திட்டாங்க, தண்ணீரை ரத்தமாய் மாத்திட்டாங்க, செங்கடலை பிளந்துட்டாங்க. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே செஞ்சாச்சு. இது மனுஷன் செய்தது. மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசுவும் அதை செய்து காட்டினார். அது உயிரோடு இருக்கும் போது நடந்த வல்லமை, அவருக்குள்ள இருந்த வல்லமை. இப்ப நாம எல்லாருமே அந்த உயிரோடு இருக்கும் போது இருந்த வல்லமையை தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது நடந்தாலே போதுங்கிற இடத்துக்கு இப்ப நம்ம வந்துட்டோம். நமக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள், போன ஜென்ரேஷன் சொல்றேன், எங்களுக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்களுடைய அவங்க காலத்தில் நாங்கள் பார்த்ததை சொல்றேன், நாங்கள் விசுவாசியா உட்காந்து பார்த்ததை. இப்போ நடக்கிறத விட பல மடங்கு அற்புதம் நடந்துரும். ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். ஸ்ட்ரெச்சரில் வரவங்களெல்லாம் தூக்கி நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, வீல் சேரில் வரவங்களெல்லாம் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எப்போ நடக்குது? சாதாரணமாக இயேசு உயிரோடு கூட இருக்கும்போது நடந்த சம்பவங்கள் தான் இங்கேயும் நடக்குது. அதாவது ஒரு மனுஷன் கிடக்கிறான், முப்பத்தெட்டு வருஷமா இருக்கான், அவனை படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இப்போ இந்த காலத்தில் அப்படி நடக்குது. அப்படியானால் இதே வல்லமை தான் உயிர்த்தெழுந்த பிறகும் இருக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கிறது என்று சொன்னால், அப்ப இருந்த இயேசுக்கும் மாம்சத்தில் இருந்த இயேசுக்கும் உயிர்த்தெழுந்த இயேசுக்கும் என்ன வித்தியாசம்? அவர் மாம்சத்தில் இருந்திருக்கலாமே, ஏன் மரிச்சு உயிரோடு கூட எழும்பணும்? அதே காரியத்தை தான் இப்பவும் செய்ய போறாருன்னா, அப்ப இதுக்கு ஏன் உயிர்த்தெழுதலின் வல்லமைன்னு தனியா பேர் வைக்கிறாங்க? வாசிங்க, பிலிப்பியருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, நல்லா கவனிங்க, பவுலுக்கிட்ட வல்லமை இல்லாம இல்லை, அவர் உருமாள்களுக்கே அங்க வல்லமை இருக்குது. அவர் போய் உற்று பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்றாரு, சுகமாக்குறாரு. அவர் சொல்றாரு,
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடெழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும்.
ரட்சிக்குவதற்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வரலையாமா? அவர் எதுக்காக எல்லாத்தையும் விட்டாருங்கிறதுக்கான ரீசனை சொல்றாரு. நான் இப்பொழுது இருக்கிற வல்லமையை பார்க்கிலும் வேறொரு வல்லமையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன், மேலான வல்லமையை நான் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த மேலான வல்லமையை நான் பெற்றுக்கொள்வதற்காக இப்பொழுது என் கையில் இருக்கிறது எல்லாவற்றையும் நான் விட்டு விடுகிறேன். இன்னைக்கு நாம எந்த இடத்துல நிற்கிறோம்? ஏற்கனவே இருந்த உயிரோடு இருந்த வல்லமை, அதற்கு இப்போ போராட்டமா இருக்குது. அதுக்கே இப்போ என்னவா இருக்கு? போராட்டமா இருக்கு. அன்னைக்கு பரிசுத்தவான்கள் செய்த அற்புதங்கள் அடையாளங்களை இன்னைக்கு செய்வதற்கு ஆட்கள் மிக குறைவு. அன்னைக்கு அவங்க சர்வ சாதாரணமாக செய்த எத்தனையோ பெரிய கண்ணா, அன்னைக்குன்னா பைபிள் காலத்தில் சொல்லலை, நமக்கு முன்னாடி உள்ள காலத்தில், ரெய்னார்ட் பாங்கே காலத்தில், அப்புறம் மாரிசலோ காலத்தில், அவங்க காலத்தில் நடந்ததை சொல்கிறேன். அவர்கள் செய்த டிஜிஎஸ் தினகரன் அங்கிளாக இருக்கட்டும், இங்கே ஜான் ஜோசப் தீர்க்கதரிசியாக இருந்தார், அவங்க காலமாக இருக்கட்டும், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் செய்த அந்த மகா பெரியதான காரியங்களை திருப்பி செய்வதற்கே இப்ப ஆள் கிடையாது. குறைஞ்சு போச்சு, இல்லைன்னு சொல்ல, குறைஞ்சு போச்சு. அது உயிரோடு இருக்கும்போது இயேசு செய்தது. உயிர்த்தெழுந்த வல்லமை என்பது வேறு. அதை நாம இன்னும் வரவே இல்லையே, அந்த இடத்துக்கே வரல. அதனுடைய ஸ்டார்டிங் ப்ராசஸ், அதனுடைய ஆரம்ப கட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வாசிச்ச ரோமர் இந்த ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும்.
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டு இருப்போம்.
முதல்ல எனக்குள்ள என்ன வரும் தெரியுமா? வல்லமையெல்லாம் ரெண்டாவது வரும். முதல்ல என்ன வரும்? ஆதாமை செய்து முடித்த போதே, செய்ய ஆரம்பிக்கும் போதே, அந்த அவனை செய்யும் போது ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு, இவனை தேவ சாயலிலும் தேவ ரூபத்திலும் படைக்கிறார். அது என் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா, மனுஷனை உண்டாக்கும் போதே தேவ சாயலிலும் தேவ ரூபத்திலும் உண்டாக்குகிறார். அப்போ படைக்கும் போதே ப்ராசஸ் ஏதோ ஒரு மாடல், இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்ட் வரும்போது முதல்ல நம்ம சாயல், நம்ம பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளாக மரித்துட்டோம், ஞானஸ்தானத்தில் மரிச்சாச்சு, தண்ணியை விட்டு வெளியே வரோம். வெளியே வரும்போது வசனம் சொல்லுது, புது மனுஷன் வரானாமா, அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிர்த்தெழுதலில் பங்கடைகிறோம். அப்போ பங்கடையும் போது எனக்குள் மா ஒரு மாற்றம் ஏற்பட்டு எனக்குள் ஒரு சாயல் வருகிறது. அது என்ன சாயல்? கிறிஸ்து உயிர்த்தெழும் போது என்ன சாயல் வருமோ அந்த சாயல் எனக்கு ஞானஸ்தானத்திலிருந்து வர தொடங்கி விடுகிறது. நான் சொல்றது புரியுதா? இயேசு மாம்சத்தில் இருந்த மாதிரி நான் மாம்சத்தில் ஆகணுன்ற அவசியம் இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சினிமா நடிகன் பார்த்தா அவனை மாதிரியே என்ன செய்வாங்க, இவங்களும் அவனை மாதிரியே மாறுவாங்க, முடி வெட்டுவாங்க, அவனை மாதிரியே மீசை வச்சுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இப்போ ஒரு அரசியல்வாதியை பார்த்தா அவரை மாதிரியே இவங்களும் செய்வாங்க. இப்போ கிறிஸ்துவோடு கூட உயிர் தெழும்போது அந்த சாயல், எந்த சாயல்? எனக்கு யாரோட மாடலை நான் இருக்கிறேங்கிறது ரொம்ப முக்கியம். சினிமா நடிகர் சாயல், அரசியல்வாதி சாயல் போய் இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்திலேயே சாயல் வந்துருச்சு. சரி, இப்போ நான் கிறிஸ்துவின் சாயல் நான் என்ன, எனக்கு தெரிஞ்ச இயேசுவின் சாயல் என்ன அப்படின்னு கேட்டால், அவரை மாதிரி நீளமாக முடி வளர்த்துக்கிட்டு, தாடி வளர்த்துக்கிட்டு, அப்படியே ஒரு பாவம் போல முகத்தை வச்சுக்கிட்டு, ஏன்னா வரைஞ்ச இயேசு அப்படி தான் இருக்கிறார். நீங்கள் படத்தில் வரைஞ்சிருக்கிற இயேசு அப்படி தான் இருக்கிறார். அப்படி நீங்கள் பார்த்தபோது இப்போ நீங்கள் எந்த மாதிரி மாற விரும்புறீங்க? இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாய் மாற விரும்புறேன்னா, ஓ இந்த மாதிரி தான் வரணுமா? இல்லை, இந்த சாயல் இல்லை. வசனம் தெளிவாக சொல்லுது, மாம்சத்தில் இருந்த இயேசு கிறிஸ்துவின் சாயல் அல்ல, வெளியரங்கமான அடையாளம் அல்ல. நீங்க வெளியரங்கமா இந்த பூமியில யார மாதிரியுமே மாறாதீங்க, அவசியமே இல்லை. நான் சொல்லக்கூடாது உலக மனுஷனை இல்லை, ஆவிக்குரியவர்களை கூட இவரை மாதிரி வரணுங்க, இவரை மாதிரி சிலர் சொல்லுவாங்க என்கிட்ட வந்து, அவரை மாதிரி பாடணுங்க. நான் சொல்ல வேணாம், அவரை விட நல்லா பாடுங்க. அவர் இப்ப நல்லா பாடிட்டு இருக்காருல்ல, இப்ப நீங்க என்ன செய்யுங்க, அவரை விட நல்லா பாடுங்க. ஏன் அவரை மாதிரி? அவர் தான் ஒருத்தர் இருக்கிறாரு.
மோசே மாதிரி வரணும். மோசே தான் வந்துட்டாரு, நீங்க வேற. ஒரு மோசே தான் பைபிள்ல, ஒரு யோசுவா தான் பைபிள்ல, ஒரு பேதுரு தான், ஒரு பவுல் தான். அதே மாதிரி நீங்க ஒருத்தர் தான். உங்க சாயல் ஒன்று இருக்கு. உங்க சாயல் எது? கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பான சாயல். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவின் சாயல் அல்ல. திருப்பியும் சொல்றேன், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல் அல்ல, உயிர்த்தெழுதலின் சாயலை அடையும்படிக்கு. உயிர்த்தெழுதலின் சாயல்னா என்ன, நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு கேட்டா யோவான் சொல்றார், வாசிங்க. ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
பிரியமானவர்களே, இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். இப்பொழுது நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம்.
இனி எவ்- எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை வெளிப்படவில்லை.
இனி எவ்விதமாய் இருப்போம் என்று. அப்ப நமக்கும் தேவனுக்கும் உள்ளானதான ரிலேஷன்ஷிப்பும் சாயலும் எப்படி இருக்கும்? நமக்கு வெளியரங்கமாகவில்லை. வாசிங்க.
ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர்
ஆகிலும் அவர் வெளிப்படும் போது, யார்? இயேசு கிறிஸ்து பகிரங்கமாகவோ அல்லது ரகசிய வகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படும் போதோ அவர் வெளிப்படும் போது
அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். இதான் சாயல். இப்ப எப்படி இருப்போம் தெரியாது, என்ன மாதிரி இருக்க போகிறோம் தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியும். அவர் சொல்றாரு, ஒண்ணு மட்டும் தெரியும், அவர் எப்படி வரப்போறாரோ அந்த சாயலில் தான் நான் இருக்க போகிறேன். இதுதான் உயிர்த்தெழுதலின் சாயல். இயேசு உயிர்த்தெழுந்து எப்படி பரலோகத்துக்கு போனாரோ அப்படியே வருவார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், ஆறு முதல் ஒன்பது வசனத்துல. அப்போ இயேசு உயிர்த்தெழுந்தும் போது எப்படி இருந்தாரு? நீங்க நினைக்கிற தாடியோட மீசையோட நீங்க நினைக்கக்கூடிய ஒரு மாம்ச சாயல் அல்லது இந்த பூமிக்குரிய சாயல்ல இருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவர் வேற சாயல்ல இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க, பதினாலு பதினஞ்சு.
இவைகளை சொல்லிய பின்னாக திரும்பி
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி
இயேசு நிற்கிறதை கண்டாள்.
யாரை பார்க்கிறா?
இயேசு.
இயேசு நிற்கிறதை கண்டால். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, வசனத்தை நல்லா தெளிவா கவனிங்க. இயேசு நிற்கிறதை கண்டால், ஆனாலும்
ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள்.
இயேசு என்று அறியாதிருந்தாள். ஏன்பா மகதலேனா மரியாளுக்கு இயேசுவை தெரியாதா? இயேசுவை தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா லூக்கால எட்டுல வாசிக்கிறோம். மரியாள் யாராமா? கலிலேயாவிலிருந்து அவரோடு கூட ஊழியம் பண்ணி கொண்டு வந்த அநேக ஸ்திரீகளும் மகதலேனா மரியாளும் அப்படின்னு இருக்குது. கிட்டத்தட்ட இயேசுவோட மூணு மூன்றரை வருஷம் அவங்க ஊழியத்தில் இருந்திருக்கிறாங்க. மூணு மூன்றரை வருஷம் ஊழியத்தில் இருந்த மகதலேனா மரியாளுக்கு நிற்கிறது இயேசு என்று தெரியவில்லை. நிற்கிறது இயேசுன்னு தெரியல. அந்த அம்மா மாதிரி இயேசுவை நல்லா தெரிஞ்ச ஆள் வேற யாருமே சீஷர்களுக்கு அப்புறம் வேற யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இவங்க மூன்றரை வருஷம் கூட டிராவல் பண்ணவங்கள இவங்களும் ஒருத்தர். இயேசு நிற்கிறதை கண்டால், ஆனாலும் அவர் இயேசு என்று அறியாதிருந்தால். அப்புறம்
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, தோட்டக்காரன்.
அவள் என்ன நினைச்சா? அவர் தோட்டக்காரர்னு நினைச்சிட்டாலாமா. ஆனால் ஏன் அவருக்கு அவள் இயேசுவாக தெரியவில்லை?
ஏன் இயேசுவாக தெரியல? பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கிறாரு. இதற்கு பேர் தான் உயிர்த்தெழுதலின் சாயல். அவர் மாம்சத்தின் சாயலில் இல்லை, உயிர்த்தெழுதலின் சாயலுக்கு வந்து விட்டார். அப்ப எனக்குள்ளே இருக்கக்கூடிய மாம்சத்தின் சாயல் போய் நான் உயிர்த்தெழுதலின் சாயல்ல வந்தாதான் அவரோடு கூட உயிரோடு எழுக்க முடியும். அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டவனா இருந்தா அவரோடு கூட உயிரும் தெழுவேன் நான். அப்படித்தானே இருக்கு? அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம், அவரோடு கூட உயிர் தெழுவோம். அப்படி உயிர் தெழணும்னா அவர் அடக்கம் பண்ணப்பட்ட விதமா அடக்கமாகி அவர் தொலைத்த சாயலை தொலைத்து அவர் பெற்றுக்கொண்ட சாயலை நானும் பெற்றுக்கொண்டால் தான் உயிர் தெழ முடியும். இப்ப எனக்கு அது இருக்குதா? நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு உங்கள் பழைய சாயல் போயிருக்கிறதா? உங்களுக்குள் காணப்படுகிற சாயல் போதா? உங்களை விட்டு போயிருக்குதா? இந்த சாயல் வர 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 நமக்கு என்னவா இருக்கு? சந்தோஷமா இருக்கு. இது உண்மை. அப்ப இந்த நேரத்தில் நமக்கு என்ன இருக்கு பார்க்கும்போது, என் சாயல், என்னுடைய ரூபம், அதுல ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஒரு நாள் வருகிறோம், நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக மீண்டும் பிறக்கிறோம். மறுபடி பிறக்காவிட்டால் பரலோகத்துக்கு வழி இல்லைல்ல. அது எப்ப நடக்குது? ஞானஸ்நானத்தின் வழியாக நடக்குது. அந்த நிமிஷம் எப்படி உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே ஒருத்தன் சொன்னா, பார்த்த உடனே ஒருத்தர் சொன்னார் இல்ல, உண்மை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி, நீங்கள் ஞானஸ்நானத்தை விட்டு வெளியே வர ஆரம்பிக்கும் போது உங்கள் சாயல் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாறத் தொடங்கி விடுகிறது. உங்களை பார்த்த உடனே சொல்லிடுறான். ஃபர்ஸ்ட் டே ரட்சிக்கப்பட்ட முதல் நாள் வீட்டுக்கு போகும்போது சொல்லுவாங்க, இவன் ஆள் சரியில்லையே, இன்னைக்கு ஏன் வித்தியாசமா இருக்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொண்ட அந்த முதல் நாள் கிறிஸ்துவுக்குள்ள பிறக்கிற அன்னையிலிருந்து உங்களுக்குள்ளே சாயல் மாறத் தொடங்கிடும். முதல் நாளே வீட்டில் கண்டுபிடிச்சிருவாங்க, நான் முதல் நாள் சர்ச்சுக்கு போயிட்டு அன்னைக்கு தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், வேற எந்த மாற்றமும் இல்லை. மறுநாள் காலையில் எங்கள் அம்மா என் கூட வந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்டாங்க, நேற்று எங்கே போனீங்க அப்படின்னாங்க. அவன் கேட்டான், ஏன் ஆண்டி இவன் நேற்றுல இருந்து ஆள் சரியில்லையேன்னு. ஏன் என்ன நடக்கும்? வீட்டுக்கு நான் வந்ததே எட்டரை ஒம்பது மணிக்கு தான். வந்த உடனே அந்த ஆண்டவருக்குள்ளாக ஏற்படுத்த ஒரு மாற்றம், ஒரு வசனம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் சாப்பிடும் போதும் எனக்கு அது ஓடுது, எனக்கு எதுவுமே தெரியல. சாப்பிட்டேன், தூங்கிட்டேன். எனக்கு இப்போ மிக முக்கியமான பழக்கம் என்னென்னா, காலையில் தூங்கி எழுந்த உடனே பாட்டு கேட்பேன், சினிமா பாட்டு கேட்பேன். தூங்கி எழுந்த உடனே பல்லு விளக்க போகும்போது, அப்போல்லாம் கேசட்டு தான், டிவிடிலாம் கிடையாது, கேசட்டு தான் இருக்கும். ஒரு சிக்ஸ்டி கேசட்டு நைன்ட்டி கேசட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேசட்டை போட்டுட்டு தான் பல்லே விளக்க போவேன். எந்திரிச்ச உடனே என்கிட்ட வந்து ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு கேசட் இருக்கும். ஒரு ஷெல்ஃபே வச்சுருந்தேன். அந்த பாட்டை போட்டு தான் போவேன். ஆனால் இன்னைக்கு மறுநாள் ஏஞ்ச உடனே என் மைண்டுக்குள்ள ஆண்டவர் தான் ஓடிட்டு இருக்கிறாரு, இதை பற்றி தோணவே இல்லை. நான் ஆண்டவரை பற்றி யோசிச்சுட்டே பல்லு விளக்குறேன். இதுலேயே எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க, இவனுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்குது. கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு நேத்து, ஆள் வேற மாதிரி இருக்கிறானே. இதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற சாயல் வெளிப்பட தொடங்குகிறது. கிறிஸ்துவின் சாயல் வரணும்.
அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும். இது சின்ன விஷயம், நான் சொன்னது பாயிண்ட். இந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நாள்ல பழக்கம் மாறிடும். குடி பழக்கம் மாறிடும், சிகரெட் மாறிடும், கத்துறது மாறிடும், நிறைய மாறிடும். ஆளே அமைதியாயிருவாங்க. நான் ஒரு மனுஷனோட நல்லா பழகிட்டு இருந்தேன், இப்போ பழகிட்டு தான் இருக்கேன். ரொம்ப க்ளோஸ் தம்பி, தம்பி மாதிரி அவர் அண்ணன் அண்ணன் பாரு, அவ்வளோ க்ளோஸு. அவர் வந்து என் கூட உட்காந்துட்டு இருந்தார். ஒருத்தர் கேட்டார், உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கார் அவர் யார் தெரியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், இவர் நம்ம பிரதர் தான், இவரை தெரியுமே. ஆஹ, அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னாரு. என்னன்னு கேட்டா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் கத்தி எடுத்துட்டு சுத்தினாலு, எவனை பார்த்தாலும் வெட்டுவார். நான் இப்படி திரும்பி பார்த்தேன், இவரா தெரியாமல் பக்கத்தில் உட்காந்துருக்கோமே. ஆனால் அதுக்கான எந்த ஒரு அடையாளமும் அவர் முகத்தில் இல்லை, பேச்சில் இல்லை. அவங்க சொல்றாங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது அடிப்பாருங்க அவரு, பேசிக்கிட்டே இருக்கும்போது குத்துவாருங்க, அவர்கிட்ட ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேச முடியாதுங்க. ஆனால் இன்னைக்கு டவுன் டு எர்த்துங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. வாய்ஸை ரைஸ் பண்ண மாட்டேங்கிற, ரைஸ் ஆகல, அவர் நடிக்கவே இல்லை. அவர் கூட நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா பார்க்குறேன், வாய்ஸ் ரைஸே ஆக மாட்டேங்குது, அப்படியே பயங்கர லோ வாய்ஸ்ல தான் இருக்காரு. எப்படி இவ்வளவு மாறுகிறது, எப்படி இந்த சேஞ்சஸ் வருது? நீ கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டது உண்மையானால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் சாயல் உனக்குள்ளே வரும்போது கிறிஸ்துவினுடைய அடையாளம் உனக்குள்ளே வரும். இயேசு கிறிஸ்து சாந்த குணமுள்ளவராக இருந்தார். அவர் அதிகாரமுடையவராய் பேசினார், ஆனால் தாழ்மையின் ரூபத்தில் இருந்தார். இந்த சாயல் வரணும். வருதா? அதுதான் கொஸ்டின். அது ஏதாவது வருதா? இயேசுவை ஏத்துக்கிட்டோம்னு சொல்றோமே, நம்ம சாயலை வீடு பார்க்குதா? ஃபர்ஸ்ட் வீடு தான் பார்க்கணும். சர்ச்சிலேருந்து போனால் அந்த பைபிளை வைக்கிறதுலேயே ஒரு ஒழுங்கு இருக்குது. நீங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி செருப்பை கழட்டி விட்டு போகிற விதத்துக்கும், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ஹெல்மெட்டை வைக்க தூ அப்படியே சோஃபாவில் போட்டு போகிறதுக்கும், காலேஜிலேருந்து வந்த உடனே அந்த புக்கை தூக்கி அடிச்சுட்டு போகிறதுக்கும், ஆனால் சர்ச்சுக்கு போயிட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வரும்போது நான் சொல்கிறேன், இதெல்லாம் சாதாரணமாக வர வேண்டிய மாற்றம். எப்படி வரும் தெரியுமா? வரும்போதே அதை ஒரு ஒழுங்கோடு கூட நீங்கள் வைக்கிறதை பார்க்க முடியும். ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே வரும். அதை நீங்களா மாத்துறது இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் சாயல். ஏன்னா இப்போ அவர் அப்பாவாயிட்டாரு, அவர் அம்மாவாயிட்டாரு. ஒன்று அவர் சாயல் தான் உங்களுக்குள்ள வர முடியும், வேற சாயல் வரவே வராது. வருதா உங்களுக்குள்ள? அது காணப்படுதா? உங்க கணவர் பார்க்கிறாரா? மனைவி பார்க்கிறாங்களா? உங்க பெற்றோர் பார்க்கிறாங்களா? அவர்கள் ரட்சிக்கப்படுவது நீங்கள் மாறி இருக்கிற சாயலை வைத்து தான் நடக்கும். நான் போகும்போது என்னுடைய வீட்டார் யாருமே ரட்சிக்கப்படலன்னு சொல்வீங்க. என் கணவர், அவங்க மாமியார் யாருமே ரட்சிக்கப்படல. ஆனால் நீங்கள் ஒரு ஆள் அந்த முழு குடும்பத்தையும் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியும். உங்களை பார்க்கும்பொழுது அவர்கள் கிறிஸ்துவை பார்த்தால், உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்து வெளிப்பட்டால், அவங்க போடுற அதே சண்டையை நீங்களும் போட்டீங்கன்னா, அவங்க செய்கிற இதே காரியத்தை நீங்களும் செஞ்சீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படாது. அதை தான் பைபிள் சொல்லுது. இப்ப இயேசு அப்படியே மாறி வேற சாயல நிற்கிறார். யார்ப்பா இவரு? ஒண்ணுமே தெரியலையேங்க, வேற மாதிரி இருக்கிறாரே. இன்னைக்கு அந்த சாயல் உங்களுக்கும் எனக்கும் வரணும். ஏன்னா பழைய சாயல் செத்து போச்சு. அந்த வசனம் எவ்வளவு அழகா கீழே எழுதுறாரு பாருங்க. அவர் சொல்றாரு, ரோமர் ஆறு ஆறு, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன், நல்லா கவனிங்க, சரீரத்தை பத்தி அவர் பேசல, உள்ளுக்குள்ள இருக்கிற மனுஷனை பத்தி பேசுறாரு. பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோம். The old person, the inner person, the crucified. அவன் வந்து என்ன ஆயிட்டானா, சிலுவையில் அறையப்பட்டான். அவ்வளவுதான், இனி உயிரோடு வரமாட்டான்னு அர்த்தம். நினைச்சா கூட வரமாட்டான். நீங்க போய் எத்தனையோ பேரை அடக்கம் பண்றீங்க. ஒரு சிலரெல்லாம் அவங்க இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. நீங்க என்ன நினைச்சாலும் திரும்பி வருமா? வருவாங்களா? வரப்போறது இல்லை தானே. அது சின்ன வயசோ அல்லது வயசானவங்களோ கொஞ்சம் ஆசைப்படுறோம், இவர் இன்னும் கொஞ்சம் காலம் தான் நல்லா இருந்திருக்குமே. சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, அந்த பெட்டியில் உட்காந்துக்கிட்டு அழுவாங்க, ஆண்டவரே எங்கள் அப்பாவை திருப்பி கொடுத்துருங்க, எங்கள் அம்மாவை திருப்பி கொடுத்துருங்கன்னு. நீங்கள் என்ன அழுதாலும் அவங்க வர்றதில்லைல்ல. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன நினைச்சாலும் உங்கள் பழைய மனுஷன் உங்களுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடாது. அதுதான் உங்கள் பழைய மனுஷன் செத்துட்டான்றதுக்கு அடையாளம். உங்கள் பழைய மனுஷன் செத்துட்டான்னா நாம என்ன சொல்கிறோம்? எனக்கும் ஒரு அளவுக்கு தாங்க பொறுமை இருக்கு. அதான் என்ன சொல்கிறோம், நானும் ஓரளவுக்கு பொறுமையாக தான் இருந்தேன். நானும் என்ன செய்கிறேன், சண்டை போடக்கூடாது கத்தக்கூடாதுன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க என்ன பண்ணதுக்கு அதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, வெடிச்சிட்டேன். உண்மை, நூறு சதவீதம் உண்மை. இதுதான் நார்மல். ஏன்னா நம்ம மனுஷன்றதுக்கு நார்மல். ஆனால் பழைய மனுஷன் செத்துட்டான்றதுக்கு அது நார்மல் கிடையாது. பவுல் சொல்றாரு, அவன் சிலுவையில் அறையப்பட்டான் என்று நான் அறிந்திருக்கிறேன். அதாவது அவன் இல்லைங்க, வரவே வராது, அவ்வளவுதான். எப்படிங்க அது நடக்கும்? நீங்கள் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது உண்மையானால், ஞானஸ்நானத்தில் நீங்கள் அவரோடு கூட மரணத்தில் பங்கடைந்தது உண்மையானால், அன்னையிலிருந்து இந்த சாயல் உங்களுக்குள்ள வெளிப்பட தொடங்கும், மாற்றம் வரும். இங்க எங்க பிரச்சனை வருது தெரியுமா? ஞானஸ்நானம் எடுக்கிறதுலயே பிரச்சனை வந்துருது. நீங்க ஞானஸ்நானம் எப்படி எடுத்தீங்கன்னு இப்ப ஆரம்பிக்கணும். அடுத்து ஞானஸ்நானத்தில் தானே சேஞ்ச் ஆகுது. அப்ப ஞானஸ்நானம் எப்படி எடுத்தோம், கரெக்டாக எடுத்தா தானே சேஞ்ச் ஆகும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ரெண்டாவதுல ஒரு பையன் காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிட்டான். அவனுக்கு வாய்ப்பாடே தெரியாது, காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிட்டான். மூணாவதுலையும் காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிட்டான். நாலாவதுலையும் காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிட்டான். பத்தாவது வரும்போது டீச்சர் கேட்பாங்க, ஏண்டா வாய்ப்பாடு கூட தெரியாம எப்படிடா பத்தாவது வந்த? இல்லைங்க, ரெண்டாவதுலேயே ப்ராப்ளம் நடந்திருக்குது, படிக்கிறதுக்கு பதிலாக காப்பி அடிச்சிருக்கிறான். இப்போ பத்தாவது வந்துட்டான். நான் சொல்றது புரியுதா? பத்தாவது வந்தாச்சு, ஆனா வாய்ப்பாடு தெரியாது. ஏன் தெரியாது? அங்க மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்றதுக்கு பதிலா காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிட்டான். ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆச்சு விசுவாசி. ஆனால் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு வந்திருக்க வேண்டிய மாற்றம் பத்து வருஷம் ஆகியும் வரல. ஏங்க உங்களுக்குள்ள வரல? ஆரம்பிச்ச டேவே தப்பான டே. ஞானஸ்நானம் கொடுக்கும் போதே நீ சீஷனாகி ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் இந்த பத்து வருஷத்தில் நீங்கள் உயிர்த்தெழுதலின் சாயல் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். நான் ஞானஸ்நானம் எடுக்கும்போது எப்படி எடுத்தேன்?
நான் சீஷனாகி எடுக்கல. அதனால தான் ஆண்டவர் தெளிவாக சொல்வார், நீங்கள் போய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள். இந்த சீஷன் ஆகாம நீங்க எடுத்துட்டீங்க. அது என்ன சீஷன் ஆகாம எடுக்கிறது? நான் கிறிஸ்டின், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றமும் இல்லை. ஆறு மாசமா சர்ச்சுக்கு வரேன், ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. ஒரு வருஷமா சர்ச்சுக்கு வரேன், ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. உங்களுக்குள்ள சேஞ்சஸ் இருக்குதா? மாறி இருக்கிறீங்களா? சீஷன் ஆனீங்களா? யார் சீஷன்? சிலுவையை எடுத்துக்கொண்டு வருகிறவன் தான் சீஷன். ஒரு தீர்மானம் வந்திருக்குதா? நான் சாகணுங்கிற எண்ணம் வந்திருக்குதா? இனி செத்தாலும் கிறிஸ்துவை விட்டு போக மாட்டேன்னு சொல்றானா? இனி நாங்கள் வேறு யார் இடத்துல போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல உண்டுன்ற மாறுறானா? அவன் எடுக்க வேண்டியதுதான் ஞானஸ்நானம். இங்க ஞானஸ்நானம் சடங்காச்சாரமா எடுத்து ஒரு மாற்றமும் இல்லாம அவன் கேட்ட பாருங்க, நான்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஞானஸ்நானம் எடுத்தேன், இன்னும் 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 கன்னிங்னஸ் போகல, இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கிற மைண்டு மாறல, லஞ்சம் வாங்குற சுபாவம் போகல, இன்னும் கோபம் போகல, மூர்க்கம் போகல, இச்சை போகல, எதுவும் போகல. ஆனா பத்து வருஷம் விசுவாசி. பாஸ்டர் என்ன நம்புறாங்க? அவர் பத்து வருஷமா சர்ச்சுக்கு வராரு, நல்ல பிலீவர், நோ சேஞ்சஸ், ஒரு மாற்றமும் இல்லை. நீ எங்க மாற தொடங்கி இருக்கணும் தெரியுமா? என்னைக்கு கிறிஸ்துவோடு கூட தண்ணிக்கு உள்ள போய் மறிச்சிங்களோ, வெளியே வரும்போது நீ இன்னாருடைய மகன் அல்ல, இன்னாருடைய கணவன் அல்ல, இன்னாருடைய மனைவி அல்ல, நீ தேவனுடைய குமாரனாக வெளிப்பட்டிருக்க வேண்டும். அன்னைக்கு அந்த சாயல் மாற தொடங்கி இருக்கணும். இனி நான் அல்ல ஜீவிப்பது கிறிஸ்துவே. இது வந்துச்சா இதற்கு பேர் தான் கிறிஸ்துவின் சாயல் தொடங்குறது. உங்க பார்வையில சாயல் வரும், உங்களுடைய பேச்சில் சாயல் வரும், உங்க சிந்தனையில சாயல் வரும். இயேசு எப்படி பார்த்தாரோ அப்படி நான் பார்ப்பேன், இயேசு எப்படி பேசினாரோ அப்படி நான். அதனால தான் பவுல் தைரியமா சொல்றான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஏன்? நான் கொஞ்சம் குறைய கிறிஸ்துவின் பாடுகளில் பட்டுவிட்டேன், நான் கொஞ்சம் குறைய கிறிஸ்துவுக்கு ஈக்குவலாக மாறிக்கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவாக முடியாது, கொஞ்சம் மாறி இருக்க, தைரியமா என்னை ஃபாலோ பண்ணுங்க, நான் கிறிஸ்துவுக்கிட்ட போவேன், நீங்களும் கிறிஸ்துவுக்கிட்ட போகலாம். இந்த சாயல் வெளிப்பட்டிருக்குதா? எந்த சபையும் எந்த ஊழியக்காரனும் எந்த ஊழியமும் கண்டிப்பாக உன்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு கன்ஃபர்மேஷன் ஒருத்தர் கொடுக்க முடியாது உலகத்துல. அந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்கிற ஒரே ஒரு ஆள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் கொடுக்க முடியும். நாங்க அத்தனை பேரும் சபையும் ஊழியனும் சரி, நாங்க ஒன்னு செய்யலாம். என்ன செய்யலாம் தெரியுமா? பரலோகத்துக்கு போகிற வழியை காட்ட முடியும். இதுதான் வழி. சில சபைகள் அதை காட்டுகிறது இல்லை, சில சபைகள் அதை காட்டுகிறது. அந்த வழியை ஃபாலோ பண்ணா போலான் தான் எங்களால் சொல்ல முடியுமே ஒழிய கையை பிடிச்சி உங்களை கூட்டிட்டு போக முடியாது. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? ஒரு சர்ச்சில் மெம்பரா இருந்து தசமா காணிக்கை கொடுத்து சந்தா கட்டிட்டா பரலோகத்துக்கு போயிடலான்னு ஒரு மாயையில் இருக்கீங்க. இப்போ சொல்றேன், நீங்க தசமா காணிக்கை கொடுத்து ஒரு சர்ச்சில் மெம்பரா இருக்க வேண்டியது அவசியம். சபை கூடி வருவதை விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாதீர்கள். சந்தா கட்டுறீங்களோ கட்டலையோ அது அவங்க அவங்க சபையினுடைய திட்டம். ஒரு சபையில இணைஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இது எந்த வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்யும் தெரியுமா? கல்லறையில இடம் கொடுக்குற வரைக்கும் உதவி செய்யும். உங்களுக்கு கல்லறையில் இடம் கொடுத்துருவோம். ஆனா பரலோகத்தில் இடம் கொடு கிடைப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் மாறுகிற சாயல்ல தான் இருக்கு.
அதே மாதிரி தான் கிறிஸ்தவன் வந்து உக்காந்தாச்சு, சர்ச்சில் மெம்பர் ஆயாச்சு, இன்னும் பழைய மனுஷன் சாகவே இல்லை. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை இன்னும் எல்லாம் இருக்கு. ஆனா பத்து வருஷம் விசுவாசி, பாஞ்சு வருஷம் விசுவாசி, நாங்க இன்றைக்கு மரித்தால் உடனடியாக பரலோகத்தில் எங்கள் கண்கள் திறக்கப்படும். ஆண்டவர் சொல்வாரு, பரலோக கண்ணு மாறாம பூமிக்குரிய கண்ணு பரலோகத்தில் திறக்காது. பரலோகத்துக்கு வேற கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணு தானே திறக்கணும். இந்த கண்ணு மாறவே இல்லையே. சாயல் மாற வேண்டும். அதைத்தான் இயேசு சொல்றாரு, உன் சாயலுக்கு ஒப்பாக மாறி இருக்கிறதா? உனக்குள்ள இருக்கிற சுபாவம் மாறி இருக்கிறதா? உன்னுடைய பழைய மனுஷன் ஒளிஞ்சிட்டானா? எத்தனை வருஷம் சபையில் இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, எத்தனை வருஷம் கிறிஸ்துவோடு கூட இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் இருந்தபோது மோசே தேவனை தரிசிக்கவில்லை. ஆனா அடுத்த நாற்பது வருஷம் அவன் தேவனை தரிசிக்காமல் இருந்தது இல்லை. நான் எந்த இடத்துல இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன்றதா முக்கியம். எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய சபையா இருக்கட்டும், சொல்லி கொடுக்கிற விஷயத்தை கை கொண்டா மட்டும்தானே நீங்க அந்த இடத்துக்கு வர முடியும். சபைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? என்ன கத்துக்கிட்டீங்க? என்ன மாறி இருக்கீங்க? என்ன சுபாவம் சேஞ்ச் ஆகிருக்குது? உள்ளான மனுஷன் எந்த அளவுக்கு கிறிஸ்துவின் சாயலை உடையவனா இருக்கிறான்? இதுதான் கேள்வி.